சார் வணக்கம் சார்.
Spotlight நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள்.
சார், ஜனநாயகம் ஒரு பிரச்சனையில போயின்னு இருக்கு, எப்போ சார் ரிலீஸ் ஆகும்?
ஜனநாயகம் வந்து பிரச்சனை இல்லைங்க, ஒட்டுமொத்தமாகவே அவங்க எல்லாமே பிரச்சனை தான். இந்த தமிழ்நாட்டுக்கும் சினிமா துறைக்கும் எல்லாமே அவங்க பிரச்சனை தான். அந்த அளவுக்கு இப்போ கூட சமீபத்தில் நீங்கள் பார்த்து உச்சநீதிமன்றம் மிகுந்த கவலை அளிச்சிருக்கு. இவங்க பண்ண அந்த செயலால் பார்த்துட்டு இதெல்லாம் வந்து கேவலமான செயல் வந்து சொல்லி வச்சிருக்காங்க. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சொல்லியிருக்காரு சார், நாம சொல்லலை சார். கேவலமாக கழுவி கழுவி ஊற்றி வச்சிருக்காரு. இப்படிலாம் போயிட்டு இருக்கிறதுல ஒரு கட்டுக்கோப்பாடு வேணும், கட்டுக்கோப்பு வேணும் அப்படின்ற மாதிரி அவர் தான் கழுவி கழுவி ஊற்றிருக்காரு. நீதிபதியை கழுவி ஊற்றிருக்காரு. இதெல்லாம் வந்து கேவலமான செயல் அப்படின்ட்டு ஒரு நடிகனை பார்க்க போய் 40 பேர் செத்தீங்களாடா அப்படின்ற மாதிரி உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கழுவி ஊற்றிருக்காரு. சரிங்களா? ஸோ இவங்க வந்து இது வந்து இவங்க மட்டும் பிரச்சனை இல்லை, இவங்க ஒட்டுமொத்தமாக எல்லாருமே பிரச்சனை தான் தமிழ்நாட்டுக்கு. அந்த லட்சணத்தில் தான் இருக்குது இவங்களுடைய ஜனநாயகன் திரைப்படமும். இல்லை அந்த படம் என்னவோ பெரிய காவியம் மாதிரியும் அது சார் பகவந்த் கேசரி ரீமேக் சார். இப்போ நான் சொல்லிடுறேன், அந்த படம் வந்து முழுக்க முழுக்க பகவந்த் கேசரியோட ரீமேக்கு. தெலுங்கு படம் யாருன்னா பகவந்த் கேசரி பார்க்கலாம், போய் பார்த்துட்டு வந்துருங்க. பாலையாவோட ஸ்கிரீன் பிசினஸ் மட்டும் தான் நல்லா இருக்கும் அந்த படத்தில். சரிங்களா? அதோட ரீமேக் தான், கொஞ்சம் தமிழுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிருப்பாரு. நீங்கள் நேர்கொண்ட பார்வை திரைப்படம் பார்த்துருப்பீங்க, அஜித் நடித்தது. பிங்க் திரைப்படத்தோட ரீமேக்கு. பிங்க் திரைப்படத்தில் அமிதாப் பச்சனுக்கு ஒரு கேரக்டர்லாம் இருக்காது, தனியாக ஒரு கேரக்டர், குடும்ப வாழ்க்கை, லவ் அதெல்லாம் எதுவுமே இருக்காது. அவர் டேரெக்டாக லாயராக இருப்பார், வாதாடுவார், ஃபைட்டு கீட்டெலாம் ஒன்றும் இருக்காது. இல்லை தமிழ் பதிப்புக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் ஃபைட்டு, அவருக்கு ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்டு எல்லாத்தையும் வச்சு செட் பண்ணி எடுத்துருப்பார். உங்களுக்கு தெரியும் நேர்கொண்ட பார்வையில். அந்த மாதிரி கொஞ்சம் சேஞ்சஸ் அவ்வளோதான். ஒரு 70% அப்படியே பகவந்த் கேசரி தான் அது. இவங்க சொல்லுவாங்க பகவந்த் கேசரி ரீமேக் இல்லை அது இல்லை, அப்புறம் எதுக்கு பகவந்த் கேசரி ரீமேக் ரைட்ஸை வாங்கி வச்சிருக்காங்களா அந்த படத்துக்காக? சொல்லணுமா இல்லையா? அவர் கேட்ட ஒரு சில காட்சிகள் மட்டும் எடுக்கிறாங்களா என்ன? இப்போ அட்லி கூட தான் ஒரு முழு படத்தை உரி இன்னும் புது படமா ஒளிடுறாரு, அவர் ரைட்ஸ் வாங்கி எடுக்கிறாரு. கரெக்டா இல்லையா சார்? அபூர்வ சகோதரர்கள் மூன்று முகம் தானே சார் மெர்சல், அவரை காப்பி ரைட்ஸ் வாங்கினார் அபூர்வ சகோதரர்கிட்ட இருந்து. அப்படி தானே எடுத்திருக்காரு. ஹீரோ ஹீரோயின் வேற, டைலாக் வேற, அவ்வளவுதானே. மத்தெல்லாம் கதையெல்லாம் ஒண்ணு தானே. சத்திரியம் படத்தை தானே அவர் தெரியும் எடுத்து வச்சிருந்தாரு. என்ன இருக்கு? அமி ஜாக்சன் கேரக்டர் தான் அங்கே வந்து யார் ரேவதி, சமந்தா கேரக்டர் தானே இவங்க பானுப்பிரியா, அப்படி தானே படத்தை எடுத்து வச்சிருந்தாரு அவரு. அமி ஜாக்சன் கேரக்டர் தானே பானுப்பிரியா, அப்படி தானே மாற்றி எடுத்து வச்சிருந்தாரு. வேற என்ன இருக்கு அங்க வந்து? அங்க திலகனு, இங்க மகேந்திரனு, அவ்வளவுதான். என்ன பெரிய டிஃப்ரெண்ட் இருக்கு அந்த படத்துல? இதுலயும் குழந்தைங்களுக்காக தனியா போய் வாழ்வாரு அந்த படத்துல, அதே தானே. அந்த மாதிரி தான் இது. இதுல என்ன இவங்க இஷ்யூனா இவங்களா தேடி போய் உள்றது தான், வேற ஒன்றும் கிடையாது. எனக்கு தெரிஞ்சது சால்வ் ஆகிட்டு பிப்ரவரி 6 5 ரிலீஸ் ஆகும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு எனக்கு கூடிய வரையில் அதுக்கு வந்து தீர்ப்பு கொடுத்து, எப்போ அதை ஓடிச்சு கட்டி ஓரம் கட்டச்சிட்டு போங்கப்பா, நான் நாட்டில் அவனுக்கு 1008 பிரச்சனை இருக்குதுன்ட்டு ஜட்ஜே கடுப்பாயிட்டு குத்துட்டு போயிட்டா போயிடுவாரு எனக்கு தெரிஞ்சு. நீங்க வேணா பாருங்க, இது ஒரு கேஸ்னு வந்து தூக்கிட்டு வரீங்க பாருங்க. அன்னைக்கே ரீசென்சார் போயிருந்தா இது வந்து படம் முடிஞ்சுட்டா ரிலீஸ் ஆயிருக்க வாய்ப்பு இருக்கு. அதை விட்டுட்டாங்க. ஏன் சார் பராசக்தி கூட தான் சார் இதே நிலைமை தான் சார். பராசக்திக்கும் சென்சார்ல பல விஷயங்கள் இருக்கு, திரும்ப நாங்கள் ரீசென்சார் பண்ணி தரோம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க வெயிட் பண்ணாங்க. ரீசென்சார் பண்ணி திரும்பவும் சர்டிஃபிகேட் கொடுத்ததுக்கப்புறம் அவங்க இந்த இடத்துல நீக்குங்க, இந்த இடத்துல தூக்குங்க, இந்த இடத்துல வந்து மியூட் பண்ணுங்க, இந்த காட்சி அமைப்புல ஓவரா இருக்கு எல்லாத்தையும் சொன்னதுக்கு அப்புறம் தான் சரி ரீசென்சார் பண்றோம் சொல்லி ரீசென்சார் பண்ணி அவங்க வெயிட் பண்ணாங்களே. நாங்க வெயிட் எல்லாம் பண்ண மாட்டோம், நான் கோர்ட்டுக்கு போறேன் அப்படின்ட்டு வந்து போனாங்க. கோர்ட்டுக்கு போனா என்ன, கோர்ட்டு கேஸ்ன்னு போனாலும் என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியும் இல்லை. ஜட்ஜி தீர்ப்பு சொல்ற வரைக்கும் நீ வெயிட் பண்ணி தான் ஆகணும், சட்டத்தை மதிச்சு தான் ஆகணும். நீ வெயிட் பண்ண 9ஆம் தேதி படத்தை ரிலீஸ் பண்ண டேட் கொடுத்துட்டேன், எனக்கு வந்து சர்டிஃபிகேட்டை கொடுங்கன்னு கேட்டால் நீ ஓ ஆர்டருக்கெல்லாம் நான் ஆள் கிடையாது பா ராசா, உன்ன மாதிரி எனக்கு 1008 கேஸ் இருக்குது, நீ 500 கோடியில் படம் எடுத்தாலும் சரி, நீ 5 கோடியில் படம் எடுத்தாலும் சரி, நீ 50,000 படம் எடுத்தாலும் சரி, எனக்கு தேவை என்னுடைய நீதித்துறையை நாங்கள் காப்பாற்றுறது தான் ஒவ்வொரு வழக்கறிஞரும் ஒவ்வொரு நீதித்துறையோட வேலை. உன் அவசரத்துல நான் பண்ண முடியாதுன்னு அவங்க தெளிவாட்டியான்னு அடிச்சாங்க உட்காந்துக்கிட்டு. நடந்துங்களா இல்லையா சொல்லுங்க? இவங்க இஷ்டத்துக்கு வந்து இது பண்ணுவாங்க. இவங்க அப்புறம் வந்து இது முடியாதுன்னு நாங்கள் சுப்ரீம் கோர்ட் போறோம்ட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்ல போனால் அவங்க இதெல்லாம் நாங்கள் தலையிட மாட்டோம், நீங்கள் சென்னை ஹைகோர்ட்டே போய் பார்த்துங்கன்னு சொல்லி அவங்க திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க உட்காந்துக்கிட்டு. இதுல யார் காரணம்? யார் காரணம்? பொதுமக்கள் காரணமா, இல்லை திமுக அரசு காரணமா, இல்லை அதிமுக அரசு காரணமா? யாருன்னா காரணமா இவர் பண்ணதுக்கு? இவங்களே பார்த்தா சொல்லுவாங்களே, ஆப்பை தேடி எடுத்து இவங்களே போய் உட்காந்துக்கினாங்க. உட்காந்துக்கிட்டு எங்களை அடிக்கிறாங்க, ஒடுக்குறாங்க, நினைக்கிறாங்க, கதக்குறாங்க, எங்களை பார்த்து பயப்படுறாங்க, கதறாங்கன்னு சொல்லி இவங்கள தான் ஊட்டிட்டு இருக்காங்க உட்காந்துட்டு. இந்த ஆப்பை யாருன்னா போய் தேடி எடுத்து வச்சாங்களா சார் இவருக்கு? நீங்க சொல்லுங்க. இவங்களே தான் வாலண்டியர் போய் தேடி போய் உட்காந்தாங்க. உட்காந்தது யாரு? இவங்க தானே. அப்புறம் வந்து படத்து இது ஆகல அது ஆகல சார். சென்சார் போர்டு குழு கிட்ட வந்து சொல்லிட்டாங்க, க்ளீனாக சொன்னாங்க, நாங்கள் அனுப்பிச்சிட்டோம், இது பண்ணிட்டோம் அப்படின்றது. எங்களுக்கு கால அவகாசம் கூட கொடுக்க மாட்டாங்க, உடனே தாங்க உடனே தாங்கன்னா என்ன பண்ண முடியுதுன்னா, ட்ரெயின் அது டிக்கெட் போய் வாங்கிட்டு உடனே ட்ரெயின் ஏறி போகிறதுக்கு எவ்வளோ 1008 ரூல்ஸ் இருக்கும் சார். அவங்க 1008 படங்கள் வந்து முடங்கி கிடக்கும் சார் சென்சார் போர்டில். இவர் ஒருத்தர் படத்தை தான் பார்த்துட்டு வேலையா அவங்களுக்கு? அவங்க சொல்கிறாங்கல்ல, 3 வாரம் 20 நாட்கள் வந்து டைம் இருக்குது, பண்ணி தரோம் அதுக்குள்ளன்னு சொன்னாங்க. எங்களுக்கு அதெல்லாம் முடியாது போனாங்க. இனி என்ன ஆச்சு படம்? கோர்ட்டு கேஸுன்னு போனோடனே எல்லாம் அவங்கவுங்க வாதத்தை முன்வைக்கிறாங்க உட்காந்துக்கிட்டு. சென்சார் போர்டில் பல ரூல்ஸ் ரெகுலேஷன் இருக்குது. தலைமை நீதிபதி மும்பையில் இருக்கிற சென்சார் போர்டு தான் இதுக்கு வந்து ஃபைனல் டிசிஷன் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க உட்காந்துக்கிட்டு. எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, இந்த மாதிரி வந்து சென்சார் இந்த விஷயங்களை தூக்கணும், இதெல்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் உட்காந்துட்டு இவர் நாட்டை தீர்த்துற மாதிரி சாட்டை எடுத்த எல்லா அரசியல்வாதி அடிக்கிற மாதிரி காட்சி அமைப்பில் வச்சா இங்கே இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் என்ன இது நினைச்சார் அவர் உட்காந்துக்கிட்டு? இவர் அப்படியே இல்லை, இவர் தான் வந்து சொல்ல வானத்திலிருந்து குதிச்ச இந்த ஆகாய சூரியனா இவர் நாட்டை காப்பாற்ற வந்தார். இவரே குடும்பத்தை காப்பாற்ற வக்கு இல்லை இவருக்கு, இவர் வந்து நாட்டை காப்பாற்ற போறாராம் உட்காந்துக்கிட்டு. அந்த லட்சத்தை எடுத்து வச்சிருக்காங்க இவங்க படத்தை. இதுல எப்படி சார் இவங்க வந்து இது மாதிரி இஷ்யூஸ் வந்து சால்வ் ஆக நினைக்கிறீங்க நீங்க? இவங்க கொஞ்சம் கூட யோசனை இல்லை சார். அதாவது பைத்தியக்காரத்தனமா யாராவது பண்ணிட்டு போயிடுவாங்க சார் உட்காந்துக்கிட்டு. உண்மையை சொல்ல போனா அதான் சரியான பப்ளிசிட்டி பைத்தியங்க மொத்த பேருமே. இந்த கட்சியும் சரி, இந்த இவங்க எடுக்கிற பட ஆளுங்களும் சரி, எல்லாம் பப்ளிசிட்டி பைத்தியங்க உட்காந்து. உண்மை எங்கேயாச்சும் வாயை தந்தாரா அவரு? இந்த படத்துக்காக வாயை தந்தாரா?
அதான் கேட்க.
வாயை திறக்க வேண்டியது தானே. ஊர்ல இருக்கிறவங்க சப்போர்ட் பண்ணோம், ஊர்ல இருக்கிறவங்க ஏன்னா சப்போர்ட் பண்ணோம்? நான் கேட்கறேன், ஊர்ல இருக்கிற எதுக்கு சப்போர்ட் பண்ணோம்? இவர் எவனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிறாரு நீ வரைக்கும்?
பாபா படம் வந்து தோல்வின்னு பார்ட்டி வச்சு கொண்டாடினவர் இவரு. இவனுக்கு எவனா சப்போர்ட் பண்ணுவான்? நான் கேட்கறேன், எந்த நடிகர் இவனுக்கு சப்போர்ட் பண்ணுவான்? அஜித்தோட இஷ்யூ வரும்போது என்ன வாயை திறந்தார் அவரு? சமகால நடிகர் தானே சார் அவரு. மிரட்டி கூப்பிடுறாங்கன்னு சொல்லி அஜித் மேடையில பேசினார்ல, இவர் சப்போர்ட் பண்ணார் அவரு. என்ன கிழிச்சார் இவர் உட்காந்துக்கிட்டு? கமலஹாசனுடைய விஸ்வரூப படத்துக்கு சப்போர்ட் பண்ணார் அவரு. இவருக்கு யாரும் சப்போர்ட் பண்ணா உட்காந்துக்கிட்டு? நடிகர் சங்கத்தை 1008 பிரச்சனை நடந்திருக்கு, சப்போர்ட் பண்ணிருக்காரா? இல்ல எந்த ஒரு சின்ன படத்துக்கு ஒரு பாராட்டு தெரிவிச்சிருக்காரு இவர் சப்போர்ட் பண்றதுக்கு உட்காந்துக்கிட்டு? ஏன்னா ஒரு சின்ன படத்துக்கு ஒரு பாராட்டு தெரிஞ்சு ஒரு ட்விட்டு போட்டிருக்காரு சார் இன்னைக்கு வரைக்கும். இல்ல விஜயகாந்தோடைய பையன் படைத்தலைவன் படம் வெளியாக இருக்கு, அந்த படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ட்விட்டு போட்டிருக்காரு உட்காந்துக்கிட்டு. ஒரு மண்ணும் பண்ணல உட்காந்துக்கிட்டு. இவர் எவன் சப்போர்ட் பண்ணுவான்? இவர் யாரும் சப்போர்ட் பண்ணுவோம் சப்போர்ட் பண்ணுவாங்க. இவன் இப்ப நல்லவனை தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. நான் ஓப்பனா சொல்றேன், சினிமா துறை நல்லவனை தான் சப்போர்ட் பண்ணுவாங்க யாரா இருந்தாலும். கமலஹாசன் நல்லவர். ஏன்னா ஒரு ரூபா கூட கவர்மெண்ட்டை ஏமாத்தி சம்பாதிச்சு இன்னைக்கு வரைக்கும் கரெக்டா டாக்ஸ் கட்டு ஒரு ஆள் அவர் தெரியுமா உங்களுக்கு? என்ன தெரியும் உனக்கு கமலஹாசன் பத்தி உங்களுக்குலாம்? அவர் இன்னைக்கு வரைக்கும் வந்து கருப்பு படத்துல வாங்கி சம்பாரிச்ச சரித்திரமே கிடையாது. அவர் கடனாளியாவார், திரும்ப படம் எடுப்பார், சம்பாதிப்பாரு, அந்த கடன் அடிப்பாரு, திரும்ப படம் எடுப்பார், கடனாளியாவாரு, திரும்ப அந்த கடன் அடிப்பாரு. அவர் அப்படிதான் இருக்காரு. ஆனா எவங்கிட்டயும் ஒரு ரூபாய் திருடல, கவர்மெண்ட் ஏமாத்தி ஒரு ரூபாய் டாக்ஸ் கட்டாம அவர் ஏமாத்தல. உங்களால டாக்ஸ் கட்டிக்கிறாடா ஒழுங்கா முதல்ல பை சொல்றதுங்களா பாருங்களா? பேசுறானுங்க அறிவு கட்டவனுங்க. வாங்கின காருக்குன்னா டாக்ஸ் கட்ட மாட்டான், என் இஷ்டத்தை நான் ஓட்டுவன்றான் உட்காந்துக்கிட்டு. இவனை பத்திலாம் வந்து உட்காந்து சொம்படிச்சிட்டு இருக்கானு உட்காந்து வெக்கமா இல்லை இவனுங்கெல்லாம் உட்காந்து பேசுறாங்களே உட்காந்துட்டு. வெளிநாட்டுல இறக்குமதிக்காரர் இறக்குவாரான், நான் எங்க அப்பா போட்ட ரோடு நான் இஷ்டத்துக்கு ஓட்டுவேன், நான் டாக்ஸ்லாம் கட்ட மாட்டேன்னு உட்காந்துருப்பாரான். இதுக்கு கூஜாத்தை குத்துக்கு உட்காந்து பேசிட்டு இருக்கானுங்க உட்காந்துட்டு. விளக்க நீங்க இவ்வளவு மனுஷ பிரிவு தானே இவங்கெல்லாம் உட்காந்துக்கிட்டு. இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் வச்சுக்கிட்டு சப்போர்ட் பண்ணுவாங்களாம் உட்காந்துக்கிட்டு. இவர் வந்து நாட்டை திருத்தி சாட்டை எடுத்துட்டு வரான் இவர் உட்காந்துக்கிட்டு.
இப்போ இது ப்ரொடியூசர் தான் சார் இதில் மாட்டிக்கிட்டு தவிக்கிறாரு.
சார் ப்ரொடியூசர்லாம் அவர் ப்ரொடியூசர் கிடையாது சார். படத்துக்கு ப்ரொடியூசர் விஜய் தான் சார். ஏன் சார் அவர் என்ன பெரிய இந்த படத்துல 90 லட்ச ரூபா ரெண்டு படத்து இருக்கார் சார் கர்நாடகத்தில்.
ஓ,
அவர் எப்படி சார் உங்களுக்கு 500 கோடி ரூபாய் பட்ஜெட் போட்டு படம் எடுப்பார்? நீங்க சொல்லுங்க. 500 கோடி இவர் உருட்டிட்டு இருக்காங்க. 500 கோடிலாம் படம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ஒரு 50 60 கோடி ரூபாய் செலவா இருக்கும் விஜய் சம்பளம் இல்லாம. இவர் தான் ப்ரொடியூசர். நான் ஒரு பெரிய முன்னணி நடிகர், நீங்க வந்து எனக்கு தெரிஞ்சவர், என்னோட சொத்தை எங்கேயோ நீங்க பரிமாறிக்கிறீங்க, எங்கேயோ ஒரு இடத்துல பராமரிக்கிறீங்க. நீங்க என்ன பண்ணியாப்பா வாப்பா நீ வந்து ஒரு ஆஃபீஸை போட்டு உக்காரு, அவ்வளவுதான். நீங்க ஒரு ஆஃபீஸை போட்டு உக்காரு, ஏன் உன் பேர்ல நான் பணம் உன் பேனர் பண்ண படம் எடுத்துக்கிறேன், எனக்கு எவ்வளோ பின்னாடி வந்து எல்லாத்தையும் பிஸ்னஸ் பண்ணிட்டு உனக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்து நான் அனுப்பிச்சு விட்டுறேன், முடிஞ்சு போயிடுச்சு. யாராச்சும் பொண்ணை ப்ரொடியூசர் ரெண்டாவது படம் எடுத்து நீங்க பார்த்துருக்கீங்களா? இந்த மாஸ்டர் படத்தை ரெண்டாவது படம் எடுத்தாரா அவரு? புலி படத்தை ரெண்டாவது படம் எடுத்தாரா? லியோ படத்தை ரெண்டாவது படம் எடுத்தாரா?
எடுக்கல.
இப்போ இந்த கேவி ப்ரொடியூசர் அடுத்த படம் எடுக்க மாட்டாங்க தமிழ்ல. நான் உன்ன சொல்ல அடிச்சு சொல்ல எழுதிங்க, இவர் அடுத்த படமே எடுக்க மாட்டார் தமிழ் சினிமாவில். அது எடுத்தா கூட எப்படி தெரியுமா, 2.5 கோடி 3 கோடி பட்ஜெட் ஒரு படம் எடுப்பார், அவ்வளவுதான். இல்லைன்னா எங்கேயோ சென்னையில் எங்கேயாச்சும் ஒரு மூலையில ஒரு மல்டிப்ளெக்ஸ் தேட்டர் கட்டி உட்கார வச்சிருவாங்க. இவர் நடக்குதா இல்லைன்னு பாருங்க, நடக்குதா இல்லை மட்டும் பாருங்க. எங்கேயாச்சும் ஒரு தேட்டர் மூலையில மல்டிப்ளெக்ஸ் தேட்டர் கட்டி உட்காந்துருவாரு இவர். இந்த படம் எடுத்த ஜனநாயக ப்ரொடியூசர் வந்து ஒரு மல்டிப்ளெக்ஸ் தேட்டர் கட்டி உட்காந்துருவாரு, அவ்வளவுதான். இவங்களாம் படமே எடுக்க மாட்டாங்க அடுத்தது. ஏன்னா இவங்களாம் கை காசை போட்டு சினிமாவை நேசிச்சோலாம் இவங்க வரல.
ஏதோ ஒரு திருட்டுத்தனம் பண்றதுக்காக ஒரு நடிகருக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு தயாரிப்பாளர் உட்காந்துருக்காங்க. அதான் உண்மை. நீங்க எல்லாம் சிபிஐ வச்சு விசாரிச்சுன்னு வச்சுங்களேன், ஒட்டு மொத்தமா மாட்டாங்க சார் இவங்க எல்லாருமே. உண்மை, அதான் உண்மை
சார். ஜனநாயகம் படம் வந்து தேர்தலுக்கு முன்னாடி வர வாய்ப்பு இருக்கா?
சார்.
சால்வ் ஆகுமா?
தேர்தலுக்கு முன்னாடி வர வாய்ப்பு ஒன்றே ஒன்று தான் சார். அவருக்கு மேலிடம் என்ன சொல்லுதோ அதை கேட்டார்னா தேர்தலுக்கு முன்னாடி வெளியாகும். இதை நான் கேட்க மாட்டேன், நான் பப்ளிசிட்டி தான் விரும்புவேன், நான் இன்னும் கேஸை போட்டு இழுத்துறேன், நான் என்னை ப்ரொமோட் பண்ணிட்டே இருப்பேன்னு சொன்னான்னா அந்த படம் தேர்தல் வரைக்கும் வெளியாகாது. ஏன்னா உங்களுக்கே தெரியும், தேர்தல் விதிமுறைகள் வந்துருச்சுன்னா அந்த படத்தை வெளியிட முடியாது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தேர்தல் விதிமுறைகள், தேர்தல் டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி விதிமுறைகள் கொண்டு வந்துட்டாங்கன்னா ஒருத்தர் கேஸ் போட்டால் கூட அந்த படம் வந்து ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. தேர்தல் முடிவு ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. இதை வந்து என் கட்சியை வந்து அவதூறாக பேசுகிற மாதிரி இருக்கு, என் கட்சியோட இது மாதிரி தமிழ்நாட்டில் உள்ள அரசியலமைப்பை வந்து அரசியல்வாதிகளை கேவலமாக சித்தரிக்கிற மாதிரி இருக்குன்னு யாராச்சும் ஒருத்தர் கேஸ் போட்டால் கூட அந்த படம் ரிலீஸ் ஆகாது. ஸோ எனக்கு தெரிஞ்சு வந்து இவர் யாரை வந்து கொள்கை எதிரி, இந்த எதிரி, அந்த என்ன சொல்லிட்டு இருக்காரோ அவங்க தலைமையில் என்ன நடக்குதோ அதான் இங்கே நடக்க போகுது. சரிங்களா? அவங்க சொல்றதுக்கு தலையாட்ட போறாரு, அவ்வளவுதான். இவர் வந்து மக்களுக்கு நல்லது பண்ணலாம், இவர் அரசியல் வரல. தயவுசெய்து யோசிக்காதீங்க. மக்களாகி நீங்க திருந்துங்க. இவர் மக்களுக்கு நல்லது பண்ணலாம், இவர் அரசியலுக்கு வரல. ஏன்னா இவர் எந்த நல்லதும் இவர் பண்ணதில்லை இன்னைக்கு வரைக்கும். இது இவர் தமிழ் திரையுலகிலும் சரி, சொந்தமாகவும் சரி, இவர் எந்த நல்லதும் இவர் பண்ணதா சரித்திரமே கிடையாது. நீங்க யாரை வேணாலும் போய் கேட்டுங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க வீட்டில் இருந்த நல்லவங்களை வெளியே அனுப்பிச்சிருக்காரு நைட்டோட நைட்டா. அது வேணா அவர் பண்ணியிருக்காரு. வேற ஒரு நல்லதும் பண்ணதில்லை. இருக்கிற கல்யாண மண்டபம்லாம் ட்ரெண்ட்ஸுக்கு வாடகை விட்டுருக்கார். சரிங்களா? கூட இருந்த மனைவி குழந்தைகளை வெளியே அனுப்பிச்சிருக்கார். பெத்த அம்மா அப்பாவை வீட்டை விட்டு தொத்திருக்கார். பெத்த அம்மா அப்பா மேலே கேஸ் போட்டிருக்காரு. இதான் அவர் பண்ணது நல்லது. யாரா விஜய் பண்ண நல்லது யாருன்னா கேட்டாங்கன்னா இதெல்லாம் சொல்லுங்க. சரிங்களா? வேற ஒரு நல்லதும் பண்ணல. இவர் கட்சியால ஒரே ஒரு நல்லது நடந்திருக்கு. என்னன்னா தமிழ்நாட்டில் எத்தனை பைத்தியங்க இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அவள் தான் உண்மை. இதான் ஒரு கட்சியால் நடந்த ஒரே நன்மை.
Okay, thank you sir.
Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.